தீமுகாவின் முன்னாள் எம்எல்ஏ கந்தசாமி குறைவால் உயிரிழந்தது அரசியல் கட்சியினர் மற்றும் தொண்டர்கள் மத்தியில் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது திமுகவின் ஆரம்பமான காலத்தில் பேரறிஞர் அண்ணாவுடன் சேர்ந்து பணியாற்றியவர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் முதல் முறையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றார் கந்தசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு தேர்தலிலும் அவர் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் சமீப காலமாக குறைவால் சிகிச்சை பெற்று வந்த அவர் இன்று காலமானார் அவரது மறைவு கட்சியினர் மத்தியில் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது இதனையடுத்து அரசியல் தலைவர்கள் மற்றும் தொண்டர்கள் தங்களது இரங்கல் செய்தியை தெரிவித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது